வணக்கம். T N P S C எக்ஸாம்ல ஒரு கேள்வி. எல்லோரா கைலாசநாதர் கோயிலை கட்டியது யார்? இதுக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா ஒரு மார்க் கன்ஃபார்ம். இந்த மாதிரி இராஷ்டிரகூடர்கள் பத்தின எல்லா முக்கியமான கேள்விகளுக்கும் அடுத்த அஞ்சு நிமிஷத்துல நாம பதில் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, அந்த முழு மதிப்பெண்ணையும் அள்ள தயாராகலாம்.
ராஷ்டிரகூடர்கள் இந்த டாபிக்கு கொஞ்சம் பெருசுதான். எங்க இருந்து படிக்க ஆரம்பிக்கிறது, எதை ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு ஒரு குழப்பம் வரும். ஆனா நீங்க கவலையே படாதீங்க. நாம இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எது தேவையோ அதை மட்டும் குறி வச்சு படிக்க போறோம், சரியா? இதுதாங்க நம்மளோட ரோட் மேப். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன இன்ட்ரோ, அப்புறம் முக்கியமான ராஜாக்கள், அவங்களோட கலை இலக்கியம் பத்தி பார்த்துட்டு கடைசியா ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ரிவிஷன். வாங்க வேகமா ஆரம்பிச்சிடலாம்.
சரி, முதல்ல ஒரு பேசிக் கேள்வி. இந்த இராஷ்டிரகூடர்கள் யாரு, அவங்க கதை எங்கிருந்து தொடங்குதுன்னு பாத்துரலாம் வாங்க.
சிம்பிளா மூணே பாயிண்ட் தான். அவங்க கன்னட மொழி பேசுற மக்கள். கிபி எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் தக்கான பகுதியில ஆட்சி செஞ்சிருக்காங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இந்த வம்சத்தை ஆரம்பிச்சது யாருன்னா தந்தி துர்கர். இவர் ஒரு காலத்துல சாளுக்கியர்கள் கிட்ட ஒரு பெரிய அதிகாரியா இருந்தவர். தந்தி துர்கர், இந்த பேரை மறக்கவே கூடாது. இது ஒரு முக்கியமான கேள்வி.
ஓகே, இன்ட்ரோ முடிஞ்சது. இப்போதான் நாம மெயின் கதைக்குள்ளேயே போறோம். இந்த வம்சத்துல இருந்து எக்ஸாம்ல திரும்ப திரும்ப கேட்கப்படுற முக்கியமான அரசர்களை பத்தி மட்டும் இப்போ பார்க்கலாம்.
பாருங்க, இந்த வரிசைய அப்படியே மனசுல ஒரு போட்டோ மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தந்தி துர்கர் ஆரம்பிக்கிறார், முதலாம் கிருஷ்ணர் அதை ஸ்ட்ராங் ஆக்குறார், அமோகவர்ஷர் புகழோட உச்சிக்கு கொண்டு போறார், கடைசியா மூன்றாம் கிருஷ்ணர் ஒரு பவர்ஃபுல் ராஜாவா வர்றார். இதுதான் அவங்களோட சிம்பிளான சக்சஸ் ஸ்டோரி.
வம்சத்தை ஆரம்பிச்சது தந்தி துர்கர்னாலும் அத ஒரு பெரிய சாம்ராஜ்யமா மாத்துனதுல முதலாம் கிருஷ்ணரோட பங்கு ரொம்ப பெருசு. அவரை பத்தி நாம ஏன் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்? வாங்க பார்க்கலாம்.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற இந்த ஒரு கனெக்ஷன் தான் தேர்வுல அடிக்கடி வர்ற கேள்வி. முதலாம் கிருஷ்ணர்னாவே உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வர வேண்டியது எல்லோரா கைலாசநாதர் கோயில் தான். அவர் ஒரு பெரிய வீரர் மட்டும் இல்ல, ஒரு மாபெரும் கலை படைப்பை உருவாக்குனவர். இந்த இணைப்பை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க.
இப்ப நாம பார்க்க போறது யாருன்னா இராஷ்டிரகூட வம்சத்தோட சூப்பர் ஸ்டார், தலை சிறந்த அரசர் அமோகவர்ஷர். இவரை பத்தி கேள்வி இல்லாம T N P S C question பேப்பரே இருக்காதுன்னு கூட சொல்லலாம்.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ஒரு தனி கேள்விதாங்க. தலைநகர் எதுன்னு கேட்பாங்க, மான்யகேட்டா. அவர் ஃபாலோ பண்ண மதம் சமணம், அதுலயும் ரொம்ப முக்கியமா அவர் எழுதின புக்கோட பேரு கவிராஜ மார்க்கம். இதுதான் கன்னட மொழியோட முதல் கவிதை நூல். சோ அமோகவர்ஷர், மான்யகேட்டா, கவிராஜ மார்க்கம், இந்த மூணையும் ஒன்னா சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததா இந்த வம்சத்தோட கடைசி பவர்ஃபுல் கிங் மூன்றாம் கிருஷ்ணரை பத்தி பார்க்கலாம். இவரோட காலம் முழுக்க சண்டை, போர்க்களம்னு ஒரே பரபரப்பா தான் இருந்திருக்கு.
இப்போ இந்த ஸ்லைட கொஞ்சம் நல்லா கவனிங்க. இதுல நிறைய பேருக்கு வர்ற ஒரு குழப்பத்தை நாம சரி பண்ண போறோம். இரண்டாம் கிருஷ்ணர், மூன்றாம் கிருஷ்ணர் ரெண்டு பேருமே சோழர்களோட சண்டை போட்டிருக்காங்க. ஆனா ரிசல்ட் தான் வேற வேற. இரண்டாம் கிருஷ்ணர் பராந்தக சோழன் கிட்ட தோத்துடுறார். ஆனா நம்ம மூன்றாம் கிருஷ்ணர் தக்கோலம் போர்க்களத்துல சோழர்களை ஜெயிச்சு தஞ்சாவூரையே கைப்பற்றிடுறார். இந்த வித்தியாசத்தை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, போதும்.
போர், வெற்றி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இராஷ்டிரகூடர்கள் பேரை சொன்னா இன்னைக்கும் நிக்கிறது அவங்க கட்டின கோவில்களும் செதுக்குன சிற்பங்களும் தான். வாங்க, அவங்களோட கட்டிடக்கலை அதிசயங்களை பார்க்கலாம்.
முதலாம் கிருஷ்ணரை பத்தி பேசும்போது பார்த்தோமே, அந்த கைலாசநாதர் கோயில், அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அது செங்கல் சிமெண்ட் வச்சு கட்டினது இல்லைங்க. ஒரு முழு மலைய மேலிருந்து கீழா கொடைஞ்சு செதுக்கி செதுக்கி உருவாக்குன ஒரு பிரம்மாண்டம். அதனாலதான் இத ஒரு ஒற்றைக்கல் அற்புதம்னு சொல்றோம்.
இந்த கோயிலோட விமானம், அதாவது அந்த கோபுரத்தோட உயரம் மட்டும் எவ்ளோ தெரியுமா? தொண்ணூறு அடி. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பாறையிலிருந்து தொண்ணூறு அடி உயரத்துக்கு ஒரு கோபுரத்தை செதுக்கி எடுக்கிறது எவ்ளோ பெரிய விஷயம்னு.
இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ஷனை பாருங்க. இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயில் நம்ம மாமல்லபுரம் கடற்கரை கோயில் சாயல்ல இருக்கும். அதாவது அதோட ஸ்டைலை இன்ஸ்பிரேஷனா எடுத்து, ஆனா அதை விட பல மடங்கு பிரம்மாண்டமா தெளிவான திராவிட கட்டிடக்கலை அம்சங்களோட இத உருவாக்கியிருக்காங்க.
எல்லோரா மட்டும் இல்ல, மும்பை பக்கத்துல இருக்கிற எலிஃபண்டா குகைகளும் இவங்களோட பங்களிப்பு தான். அங்க இருக்கிற அந்த மூணு முக சிவன் சிற்பம், அதாவது திரிமூர்த்தி, உலக புகழ் பெற்றது. அதே மாதிரி பட்டடக்கல் அப்படிங்கிற இடத்துலயும் இவங்க சில முக்கியமான கோயில்களை கட்டியிருக்காங்க.
கட்டிடக்கலையில மட்டும் இல்ல, இலக்கியத்திலயும் ராஷ்டிரகூடர்கள் பெரிய ஆளுங்க தான். குறிப்பா சொல்லணும்னா கன்னட மொழி வளர்ச்சிக்கு அவங்க செஞ்ச பங்களிப்பு ரொம்ப பெருசு. அதுதான் கன்னட இலக்கியத்தோட பொற்காலத்துக்கு அடித்தளம் போட்டதுன்னே சொல்லலாம்.
இந்த பாயிண்ட்டை நாம ஏற்கனவே பார்த்தோம், ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதால மறுபடியும் சொல்றேன். கன்னட மொழியோட முதல் கவிதை நூல் எதுன்னு கேட்டா அது கவிராஜ மார்க்கம். இதை எழுதுனது யாருன்னா மன்னர் அமோகவர்ஷர் அவர்களே தான். அதனாலதான் அவரை வெறும் ராஜாவா மட்டும் பார்க்காம ஒரு கவிஞராவும் கொண்டாடுறாங்க.
அடுத்து இந்த மூணு பேரோட பேரை மறக்கவே கூடாது. பம்பா, பொன்னா, ரன்னா. இவங்கள கன்னட இலக்கியத்தோட மும்மணிகள், அதாவது மூன்று ரத்தினங்கள்னு சொல்லுவாங்க. இவங்க தான் கன்னட இலக்கியத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனவங்க.
இந்த மும்மணிகள்ல ஆதிகவி பம்பா தான் ரொம்ப முக்கியமானவர். அவரோட ரெண்டே ரெண்டு படைப்புகளை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஒன்னு ஆதி புராணம், இது சமண மதம் பத்தினது. இன்னொன்னு விக்ரமார்ஜுன விஜயம், இது மகாபாரதத்தோட கதை தான். அவ்வளவுதான், சிம்பிள்.
சரி, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒரே ஸ்லைடுல வேகமா ஒரு ரிவிஷன் பண்ணிடலாமா? இதுதான் நம்மளோட கோல்டன் பாயிண்ட்ஸ். ரெடியா?
இந்த பாயிண்ட்ஸ அப்படியே மனசுல பதிய வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல நீங்களும் கூடவே சொல்லி பாருங்க. வம்சத்தை நிறுவியவர் தந்தி துர்க்கர், தலை சிறந்த அரசர் அமோகவர்ஷர், அவரோட தலைநகர் மான்யகேட்டா. எல்லோரா கைலாசநாதர் கோயிலை கட்டியது முதலாம் கிருஷ்ணர். தக்கோலம் போர்ல ஜெயிச்சது மூன்றாம் கிருஷ்ணர். முதல் கன்னட கவிதை நூல் கவிராஜமார்க்கம் எழுதினது அமோகவர்ஷர். கன்னட மும்மணிகள் பம்பா, புன்னா, ரன்னா. சூப்பர்! இத மட்டும் ஞாபகம் வச்சாலே போதும்.
இப்போ இந்த எல்லா முக்கிய குறிப்புகளும் உங்க கையில இருக்கு. இனிமே ராஷ்டிரகூடர்கள் டாபிக்ல இருந்து எந்த கேள்வி வந்தாலும் உங்களால ஈஸியா பதில் சொல்ல முடியும். சொல்லுங்க, டிஎன்பிஎஸ்சி தேர்வு வெல்ல நீங்க தயாரா? உங்க வெற்றி நிச்சயம். All the best.